அம்மா செய்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக தாங்க இருக்கும். அதே போல் வெயில் காலம் ஆரம்பித்தாலே போதும், அம்மா செய்கிற முறுக்கு வடகம், கூழ் வடகம் இதெல்லாமே அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அம்மா பார்த்தீங்கன்னா அதிகாலையில் ஒரு 3 மணிக்கே வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்களை தூங்க வச்சுட்டாங்க, எழுப்பவே இல்லை. நாங்கள் ஒரு 4:30 மணி போல் தான் எழுந்தோம். ஏற்கனவே நேற்று போட்ட வடகத்தை எல்லாமே எடுத்து வச்சுட்டு அந்த துணியை நல்லா அலசி போட்டுட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். காற்று பார்த்தீங்கன்னா செம்ம காற்று அடிக்குது, துணியெல்லாம் பறக்கிற மாதிரி. அதுக்கு மேலே வெயிட்டான ஒரு ஸ்டாண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற்ற ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாகவே இந்த வேலை போய்கிட்டே தான் இருக்குது. வெயில் அடிக்கும் போதே போட்டு வச்சிட்டோம்னா ஒரு பெரிய டப்பாவில் போட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடலாம். எப்போ மழை வரும்னு தெரியல, ஆனால் சொல்ல முடியாது, திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிரும். ஃபஸ்ட்டு பேட்ச் ஊற்றி முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு பேட்சும் ஊற்றி எடுத்துக்கிட்டோம். இங்கே அடிக்கிற வெயிலில் பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி நேரத்தில் சூப்பராக வடகம் வந்து காஞ்சி வந்துடுது. அதே போல் நேற்று போட்ட வடகம் எடுத்து எண்ணெயில் பொரித்து பார்க்கும்போது அழகாக பொரிஞ்சு வந்தது. ரொம்பவும் மணமாக இருந்தது. சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடும்போது வேறு லெவல் தாங்க.